பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. அபக்கூக் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 18 மற்றும் 19. நான் ஆண்டவரில் களி கூறுவேன், என் மீட்பரான கடவுளில் மகிழ்ச்சியுறுவேன். ஆண்டவராகிய என் தலைவரே என் வலிமை, என் கால்களை அப்பெண் மானின் கால்களைப் போலாக்குவார், உயர்ந்த இடங்களுக்கு என்னை நடத்தி செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் வல்லமையோடும் ஆற்றலோடும் எங்களை தேடி வருவதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து எங்களை உமது பொற்கரங்களின் வழியாக வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் பரிசுத்தராய் வாழ்வதைப் போல நாங்களும் இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் உம்மை தேடி நன்றி உணர்வோடு நாங்கள் வருகின்றோம். என் ஆண்டவர் செய்த எல்லா அற்புதங்களையும் இணைத்து என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருந்து இன்றும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக இருக்கின்றீர். அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரியாக இருந்து நீர் இன்றும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கற்றுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே உயர்ந்தவர், நீரே எல்லாம் வல்லவர், நீரே எங்களை படைத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எங்களை உருமாற்றிய தெய்வம் நீர் அல்லவா? எங்களை விட்டு கைவிடாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் உமது தோளில் சுமந்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீரே. நாங்கள் களைப்படைந்தாலும் சோர்வுடாதபடி இருக்க உமது வல்லமையான ஆற்றலையும் பலத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே உம்மை தேடி களி கூறுவதற்காக வந்திருக்கின்றோம். என் ஆண்டவரில் நாங்கள் களி கூறுவோம் அப்பா. என் மீட்பராகிய கடவுளில் மகிழ்ச்சியுறுவோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும் மீட்பர் தரக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு நடக்கவும் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு வலிமையாக எங்கள் கால்களை பெண் மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றீர். உயர்ந்த இடங்களுக்கு எங்களை நடத்தி செல்லுகின்றீர். நாங்கள் கவலையின்றி இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் இவ்வாறு எங்களுக்கு உதவி செய்த பிறகும் கூட நாங்கள் தவறி விழுந்து கொண்டு இருக்கின்றோம். உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் தீமை புரிந்து உம்மை விட்டு பிரிந்து அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரை உம்மை பிரிந்து அலைந்து திரிந்த நாட்கள் போதும் தகப்பனே. உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் போதும் ஆண்டவரே. உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் அனுதினமும் அது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கவும் என் ஆண்டவர் விரும்பக்கூடிய பரிசுத்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேடக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, நாங்கள் உண்மை பேசாதபடி தீமைக்கு துணை சென்ற நாட்கள் உண்டு. தீமை மட்டுமே புரிந்து எங்களுடைய ஆத்துமாவை தொலைத்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலும் கூட தீமையான பாதைகளில் இருந்து எங்களை விடுவித்து நன்மையான பாதைகளிலே எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் மிகவும் பெரியது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகின்றீர். ஏனென்றால் அதிகாலையிலே இந்த 3 மணி ஜெபத்திலே உமது பாதம் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுதும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்கின்றோம். என் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை நாங்கள் உணர்கின்றோம். என் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதையும் புரிந்து கொள்ள முடிகின்றது சுவாமி. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்தி இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது கிருபையை நீர் வெளிப்படுத்தி இருக்கின்றீர். இரக்கம் நிறைந்த தெய்வமே, உமது இரக்கத்தினால் நீர் தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் மட்டும் போதும் என்றும் உம்மை நாடி வந்திருக்கின்றார்கள். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக, உறுதி தரும் ஆவியை கொடுப்பீராக. என் ஆண்டவர் தரக்கூடிய பலத்தை பெற்றுக்கொண்டு நடக்க என் ஆண்டவர் தாமே உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தகப்பன்களாலும் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளாலும் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய அநேக தகப்பன்மார்கள் உண்டு. முதியோர் இல்லத்தில் இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் இந்த நாட்களிலே பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை கவனிக்காதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்திலே அனைவரும் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே. திருப்பாடல்கள் 145:18 சொன்னதுபடி தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்றும். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு அண்மையில் இருக்கின்றீர். அனாதையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 146:9 பார்க்கின்றோம். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார், அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார் என்று.
ஆம் தகப்பனே, பொல்லாரின் வழிமுறைகளை நீர் கவிர்த்து விடுகின்றீர். அனாதை பிள்ளைகளுக்கு ஆதரவை கொடுக்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர். இதோ ஒரே குடும்பமாக உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம், கல்வாரி ரத்தம், மாசு மறுவற்ற ரத்தம் இவர்களையும் தூய்மைப்படுத்தி இவர்கள் சிறு வயதிலிருந்து முதிர்ந்த வயதில் வரை செய்த பாவங்களை மன்னித்து இவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக அரசாங்க தேர்வை எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்கள் எல்லோரையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. உமது மாசு மறுவற்ற இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அசுத்தத்தின் ஆவி மாறுவதாக. என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பரிசுத்த வல்லமை இந்த பிள்ளைகளோடு தங்கி இருக்கவும் இவர்கள் அனைவரும் என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் நோய்களினால் பாதிக்கப்பட்டும் வேதனையுற்று மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். திருப்பாடல்கள் 86:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்றும். ஆம் தகப்பனே, இதோ எளியவனாக வறியவனாக உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்டு. ஆண்டவரே, அவர்களை நோய்களை குணமாக்குவீராக, நீரே தொடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய காரியங்களை செய்து உன்னத பலத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் சோர்ந்து போய் விடாதபடி, உடைந்து போய் விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தகப்பனே, நீரே உன்னதர் பெரியவர். இந்த நேரத்திலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளிலே எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே, உமது அன்பு பிள்ளைகளாக எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.